நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இன்னைக்கு நம்ம சாய் ஸ்பைசஸ்ல பார்க்க போற விஷயம் 12 பொருளுங்க உங்க வீடு தேடி வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சறைப்பெட்டி offer அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம். கிட்டத்தட்ட 1299 ரூபாய்க்கு 12 பொருள் கொடுக்குறோங்க. இது 12 பொருளுமே நம்ம வீட்டுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் தான். அது என்னென்ன, எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோஸ்ல வந்து பார்க்க போறோம். நீங்க இந்த பொருள் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல எங்க நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணி இதோட டீட்டெயில்ஸை சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டரை வந்து எடுத்துக்குவோம். இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் மூலமாக வீடு வீடு தேடி அனுப்பிச்சி விடுவோங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து எஸ்டி கொரியர் மூலமாக உங்களுக்கு டெலிவரி ஆயிருங்க. இன்னைக்கு நம்ம இந்த 12 பொருள் என்னென்ன பொருள், எவ்வளோ குவான்டிட்டி எல்லாமே பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஏலக்காங்க. ஸோ ஏலக்காவை பொறுத்தவரை நிறையா கிரேட் இருக்குங்க. ஏலக்காவை பொறுத்தவரை நான் ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஏலக்காயிலேயே 7mm அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இதில் வந்து கிரேடு இருக்குங்க. ப்ரைஸ் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7mm இல்லைன்னா 8mm அந்த ரேஞ்சில் வந்து என்னால் கண்டிப்பாக கொடுப்பேன். உங்களுக்கு 100 கிராம் கொடுப்பேங்க. இதை பொறுத்தவரை இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சைஸில் வந்து ஒவ்வொரு டைம் மாறுபடும். என்ன காரணம்னா ஏலக்காய்க்கு நிரந்தர விலையே கிடையாதுங்க. போன வருஷத்துல என்னால் வந்து 1000 ரூபா கொடுக்க முடிஞ்ச ஏலக்காய் இந்த வருஷம் 2000 ரூபாங்க. இப்போ இந்த ஏலக்காய்லாம் 2400 ரூபா இன்னையோட மார்க்கெட் ரேட்டு. அப்போ பாருங்களேன். ஆனாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரீட்டைலை பொறுத்தவரை என்னால் பெஸ்ட் குவாலிட்டியை லோ காஸ்ட்ல தரேன். உங்களுக்கு 100 கிராம் ஏலக்காய் என்னால் கொடுப்பேங்க. இதே கிரேடில் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை விட கொஞ்சம் கிரேடு வந்து கொஞ்சம் லெஸ் ஆகும். அதே நேரத்தில் இதை விட கூடவும் செய்யும். வேற ஒன்றுமே இல்லை. 7mm 8mm இந்த கிரேடில் வந்து உங்களுக்கு 100 கிராம் ஏலக்காய் வந்து இந்த அஞ்சறைப்பெட்டி ஆஃபர்ல கிடைக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மிளகுங்க. ஸோ மிளகுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நம்ம பண்றது கேரள குறுமிளகு அப்படின்ற விஷயம்தான். ஸோ என்னடா கேரள குறுமிளகுனா இந்த முத்துக்கள் வந்து ரொம்ப சிறுசா இருக்குங்க. அதனாலதான் இதை வந்து பேரே வந்து குறுமிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காட்டத்துல வந்து அவ்வளவு வந்து காரமா இருக்கும். அதாவது சொல்லுவாங்க பாத்தீங்களா, மிளகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்றது மாதிரி இந்த மிளகுல அவ்வளவு காரத்தன்மை இருக்கும். நீங்க வந்து எப்பயுமே சைஸையோ இல்லை விஷுவலா என்னடா கருப்பா இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. கருப்பா வர்றதுக்காக மார்க்கெட்ல என்னென்னமோ பண்ணுவாங்க. பட் நம்மளை பொறுத்தவரை ஃபார்மர் குவாலிட்டி, நாங்கள் ஃபார்மர்கிட்ட டைரக்டா பை பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் பை மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்டயே தோட்டம் இருக்கு. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நம்ம தோட்டத்துல பறிச்சும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஸ்டாக் வச்சாலும் என்னால் வருஷம் ஃபுல்லாக சப்ளை பண்ண முடியாதுங்க. அதனால சில ஃபார்மர்கிட்ட வந்து நான் அப்பப்போ வாங்கி தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு கலப்படம் நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் ஒவ்வொரு மிளகாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா கூட அந்த காரத்தன்மை வந்து மாறாதுங்க. மிளகை பொறுத்தவரை நான் ஒவ்வொரு டைமும் செக் பண்ணி தான் வாங்குவேன். ஆனால் விஷுவல் குவாலிட்டியில் பாருங்க, தரம் இல்லாமல் தாங்க இருக்கும். இந்த குவாலிட்டி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தோட்டத்தை பொறுத்தவரை சின்னதாக பெருசாக இருக்கும், சில தோட்டத்தில் சிறுசாக இருக்கும். இது ஒரே தோட்டத்தில் எடுத்த மிளகு, அந்த தோட்டத்தில் கொஞ்சம் காய் சிறுசு தான். இந்த மாதிரி வந்து ஃபார்மேட் வந்து வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்கறனால எங்களால் தரமான மிளகை வந்து எங்களால் கண்டிப்பாக சப்ளை பண்ண முடியுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குடம்புளிங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒரு சிக்னேச்சர் ஐட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சிக்னேச்சர் வந்து இந்த குடம்புளி தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறது ஒரு 4 லட்சம் வியூஸ் வந்து போச்சு. கிட்டத்தட்ட இந்த மாசத்துல மட்டும் நான் ஒரு 300 கிலோ போல வந்து குடம்புளி மட்டுமே சப்ளை பண்ணியிருப்பேங்க. என் தோட்டத்தில் எடுத்ததெல்லாம் எனக்கு வந்து பத்தவே இல்லை. பட் நிறைய ஃபார்மேட்டை நான் வந்து இன்னும் எடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ கொஞ்சம் சீசன் குறைஞ்சனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டாக் கிடைக்கல. பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு அளவுக்கு வந்து ஸ்டாக் வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து என்னால் நீங்கள் கேட்டு சப்ளை பண்ண முடியும். பட் ஹோல்சேலில் வந்து நான் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுறேங்க. என்ன காரணம்னா ஒருத்தருக்கு ஈஸியாக என்ன பண்ணிடலாம், ஒரு 100 கிலோனாலும் எடுத்துடலாம், அவங்களுக்கு கொடுத்துடலாம். பட் எல்லாருக்குமே ரீட்டெயிலில் போய் சப்ளை பண்ணணும், எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் மேக்ஸிமம் ஹோல்சேல் பண்ணுறது இல்லை. ஹோல்சேலில் கிடைச்சாலும் நான் ஏதாவது பெரிய ஃபார்மேட் வந்து மாற்றி விடுவேனே தவிர ரீட்டெயிலுக்கு தாங்க ஃபார்மேட் வந்து வாங்குற எல்லாமே நான் ரீட்டெயில் தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிளகு எவ்வளோ கிராமுன்னு சொல்லலை. மிளகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 கிராமுங்க. ஏலக்காய் 100 கிராமு, மிளகு வந்து 500 கிராமு. இது வந்து குடம்புளி உங்களுக்கு 500 கிராம் வந்து வருங்க. கிட்டத்தட்ட பாருங்க, குடம்புளியும் மிளகும் சேர்த்தே 1 கிலோ கிடைச்சிரும். இதோட மொத்த வெயிட்டும் பார்த்தீங்கன்னா 1850 கிராம் வந்து கிடைக்குங்க. கிட்டத்தட்ட 2 கிலோக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இந்த குடம்புளி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபார்மேட்டை எடுக்கிறது வந்து மாறுபடும். பட் நம்மகிட்ட வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தரமான குடம்புளியா இருக்குங்க. ஏன்னா நான் ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி தான் எடுப்பேன். அந்த மரத்தோட கண்டிஷனு, நாடன் புளியா இல்லை வந்து நல்ல புளியா அப்படின்றத பார்த்து தான் எடுப்பேன். உங்களுக்கு அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா குடம்புளி கிடைக்குங்க. நான் நெக்ஸ்ட் அடுத்து என்ன அப்படின்றத பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கிராம்புங்க. கிராம்போடது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குங்க. இதோட கலரையும் இந்த முத்தோட சைஸையும் பாருங்களேன். இப்போ நானே வந்து 2 வித கிராம்பு பண்றேன். கேரளாவோட நாடன் கிராம்பு அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டியும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியா இருக்கட்டும், இல்லைன்னா பழைய கிராம்பு, இதே கேரளா கிராம்பு தான், ஆனால் பழசாயிரும். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரு கலர்லெஸ்ஸாக இருக்கும், ஒரு பழுப்பு கலர்ல இருக்கும். ஆனால் இந்த பேக்ல நான் கொடுக்கறது இது கிட்டத்தட்ட உங்களுக்கு 1600 ரூபா போட்டால் கூட கிடைக்காதுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஃபார்மரும் கிட்டத்தட்ட 4 கிலோ 5 கிலோ அவ்வளோதாங்க உற்பத்தியே பண்ண முடியும். அவர்கிட்ட ஒரு 2 மரம் இருக்கு அப்படின்னா ஒரு 4-5 கிலோ எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் மேக்சிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது இல்லைனாலும் சொல்லி தான் கொடுப்பேன். இல்லைங்க இது இல்லை, வெயிட் பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்லி தான் கொடுப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிராம் வந்து கொடுக்குறேன் கிராம்பு. தரமான கிராம்புங்க, நீங்க பார்க்கலாம். இந்த குவாலிட்டி தான் மேக்சிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி உங்ககிட்ட வர்றது இந்த குவாலிட்டியாக தான் இருக்கும்னு வைங்களேன்.
சில கிராம்புகள் வந்து பழுப்பாக இருக்கும். பழுப்புலேயே வந்து கேரளா கிராம்புன்னு இருக்கு, இல்லை இம்போர்ட்டட் கிராம்பு வேறு அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் இதுலேருந்து வர்றதெல்லாம் இருக்கு. பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கிராம்பு வந்து கொடுக்குறேங்க. இது வந்து 100 கிராமுங்க உங்களுக்கு வரும். ஸோ அடுத்து என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இதுதாங்க, தக்கூலம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர்ல சொல்லுவாங்க. அண்ணாச்சி பூ அப்படின்னுவாங்க, நட்சத்திர ஸ்டோம்பு, ஸ்டார் ஆனிஸு அப்படின்னு பல விதத்துல வந்து அழைப்பாங்கங்க. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா நான் வாங்கி தாங்க கொடுக்குறேன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம ஊர்ல கிடையாது, நார்த் இந்தியால தான் அதிகமாக வருது. கேரளால நீங்க பார்க்கவே முடியாது. இதெல்லாம் யாராவது இங்கே உற்பத்தின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா மரம் இருக்கான்னு கேளுங்க. ஏன்னா நான் ஓப்பனா சொல்லிடுறேன், இங்கெல்லாம் இது மரங்கள் கிடையாதுங்க. இதை நான் வந்து வாங்கி தான் சேல் பண்றேன். இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து எல்லா பூவுமே இந்த மாதிரி முழுசா கிடைக்காதுங்க. ஏன்னா நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அங்கிருந்து வர்றது பாதி உடஞ்சு தாங்க வரும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முழுசா இருக்காது. ஏன்னா இது தொட்டாலே பாருங்க உடஞ்சு போயிருச்சா, இந்த மாதிரி உடஞ்சிரும். ஆனாலும் மேக்சிமம் என்ன பண்ணலாம், இதுவும் ஒரே சத்து தான். என்ன இது முழு ஃப்ளவரா இருக்கு, இது வந்து உடஞ்சிருக்கு, மற்றபடி எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் வருங்க. ஸோ இந்த 1299 ரூபா பேக்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் நீங்க கண்டிப்பா வந்து வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா ரொம்ப யூஸ் பண்றவங்களுக்கெல்லாம் ஒரு மாசத்துலேயே தீர்த்துருவாங்க. ஓரளவுக்கு நார்மலா யூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால 6 மாசம் வரைக்கும் நீங்க வச்சுக்கலாங்க. என்ன மிளகு மட்டும் ஈஸியா தீந்துரும், அதை மட்டும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ தான் கொடுக்குறோம். மற்றது எல்லாமே உங்களுக்கு அதிக நாள் வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் வருங்க. இதே குவாலிட்டி தாங்க, என்னைக்கும் மாறாது. பாக்குறதுக்கு உள்ள விதைகளோடயே இருக்கும். சில இதுல வந்து இது முளைக்குமான்னு கேட்டா தெரியலைங்க, நான் இது வரைக்கும் முயற்சி பண்ணதில்லை. நீங்க யாராவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இதுதாங்க நட்சத்திர சோம்பு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இதுதாங்க ஜாதி பத்திரி அப்படின்னுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய மெடிசன் வேல்யூ உள்ள பொருள் தான் சொல்லலாம். சமையலுக்கா இருக்கட்டும் சரி, மசாலாக்கா இருக்கட்டும் சரி, நிறைய வந்து பயன்படுத்துவாங்க. எப்படி வந்து ஜாதிக்காய் ஜாதி பத்திரி கண்டிப்பா சமையல்ல யூஸ் பண்ணவங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. அதுல இந்த ஜாதி பத்திரி வந்து இது ஃபுல் ஃப்ளவர் கிடையாதுங்க. நம்மகிட்ட ஃபுல் ஃப்ளவர் எப்பயுமே கிடைக்கும். ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன். என்ன காரணம்னா இது வேற ஒண்ணுமே இல்லை, ஃபுல் ஃப்ளவர் விலை அதிகங்க. இதுவும் அதே தான், என்ன பாதி ஃப்ளவரா கட் ஆயிருக்கும். ஏன்னா மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு கிடைச்சிரும். ஆனால் ஃபுல் ஃப்ளவர் வந்து எக்ஸ்போர்ட்டுக்காகவே கிட்டத்தட்ட 2300, 2600 அந்த ரேஞ்சில் போகுங்க. ஆனால் நம்மகிட்ட ஃபுல் ஃப்ளவரும் இருக்கு. பட் இந்த பேக்கை பொறுத்தவரை நான் வந்து இந்த கிரேடில் தான் கொடுப்பேன். அதுக்குன்னு இந்த அளவுக்கு கிடையாதுங்க. இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 2-3 ஃப்ளவராவது முழு ஃப்ளவர் வந்துடும். ஏன்னா நான் வந்து வீடியோஸில் காட்டுறப்பயே வந்து சூப்பராக காட்டிட்டு நான் கொடுக்குறப்ப கம்மியாக கொடுத்துடக்கூடாதுல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த கிரேடில் காட்டுறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேடில் தான் நம்ம எடுப்போம். என்ன காரணம்னா ஃபார்மர்ட்ட வந்து எடுக்கிறப்ப தரம் பிரிக்காமல் இருந்தால் இப்படி தாங்க இருக்கும். அதில் நம்ம என்ன பண்ணுவோம்னா பாதி ஒரு காவாசி வந்து என்ன இருக்கும், முழு ஃப்ளவர் இருக்கும். அதை மட்டுமே நம்ம தனியாக எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவுக்கு அதிகமாக சப்ளையர் ஆகிறது இதுவும் ஒன்றுங்க. அவங்க வந்து சமையலில் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் வந்து 50 கிராம் வந்து நம்ம தர்றோங்க. இதே கிரேடில் இருக்குங்க. ஜாதி பத்திரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இதுதாங்க ஜாதிக்காய். இதுக்கு இந்த ஓட்டுக்கு மேலே இருக்கிறதா ஜாதி பத்திரி. அதாவது மஞ்சள் கலர்ல ஒரு பழம் இருக்கும். அந்த பழத்தை அப்படியே நறுக்கி ஆக்சுவலா வந்து மரத்திலே வெடிச்சு தாங்க கீழே விழுகும். அதுக்குள்ள ஜாதி பத்திரி, அதுக்குள்ள இந்த காய் இருக்கும். அதை உடைச்சா இந்த முத்து இருக்கும். ஸோ இது பேர் தான் வந்து ஜாதிக்காய். இதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரசி வந்து ஊற்றுவாங்க, தூங்குறதுக்காக, வயிற்று பிரச்சனையை வந்து சால்வ் ஆகிறதுக்காக. இதை வந்து பேரே பார்த்தீங்கன்னா இந்திய வயாகிரான்னு கூட சொல்லுவாங்க. சமையல் எல்லாம் உபயோகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ரத்த ஓட்டங்கள் வந்து சீராக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறையா சொல்லிட்டே போலாங்க. ஜாதிக்காய் ஜாதிபத்திரி வந்து நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சதுதான். நம்ம ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடைச்ச முத்துங்க, இந்த மாதிரி முழு ஓடு கிடையாது. ஆனால் முழு வேடு கேட்டாலும் நம்மகிட்ட கிடைக்கும். இந்த முத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேக்ல 50 கிராம் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 காய்களுக்கு மேலேயே இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு இந்த காயை போய் கேட்டு பாருங்க கடையில் 5 ரூபா 10 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க கொடுக்குறோம். கிட்டத்தட்ட அதோட பாதி விலை, என்ன சொல்லலாம், ஒரு 20 ரூபா கூட வராதுன்னு வைங்களேன். 20 ரூபா 25 ரூபா கூட வராது. அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். அதுவும் நல்ல காய்கள் மட்டும்தான் கொடுப்போம். எந்த டேமேஜ் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. தரம் பிரிச்சதுல அதுவும் வந்து நல்ல நாட்டுக்காய், அதுல நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதெல்லாம் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுப்போம். இது வந்து உங்களுக்கு 50 கிராம் கிடைக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்றத பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இதுதாங்க பட்டை. பட்டையில வந்து சின்னமம் பட்டை அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இதுதாங்க. இந்த பட்டையை சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இனிக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி சமையலுக்கு வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சது. பட்டையில வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பட்டை, சுருள் பட்டை அப்படின்னு. இதுல நம்ம நார்மலா வேற ஒண்ணுமே இல்லை பாருங்க, இந்த கரடமான தோல் இதோட நம்ம கொடுக்கறது தான் வந்து பட்டை, நார்மல் பட்டை. இந்த பட்டை கிட்டத்தட்ட உங்களுக்கு 100 கிராம் உங்களுக்கு வருங்க இந்த பேக்ல. கிட்டத்தட்ட கடையில எல்லாம் விசாரிச்சு பாருங்களேன் எவ்வளவு வரும்னு. நம்ம கொடுக்குற லிஸ்ட் நான் வந்து கொடுக்குறேன் பாருங்க எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி. நீங்க வாங்குனீங்க, நீங்க எங்கனாலும் விசாரிச்சு பாருங்க. அதுவும் இந்த கேரளால இருக்க ஸ்பைசஸ் கடையில விசாரிச்சு பாருங்க. உண்மையில நம்ம கொடுக்கறது வந்து பெஸ்ட் ப்ரைஸா இருக்கும். நான் நிறைய வீடியோஸும் நான் போஸ்ட் பண்றேன், நீங்க போய் பார்க்கலாம் எங்கெங்க என்னென்ன ப்ரைஸ் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம கொடுக்கறது இந்த பட்டை உங்களுக்கு 100 கிராமுங்க. அடுத்து நம்ம என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போறது இதுதாங்க சுருள் பட்டை. அந்த பட்டை எப்படி வேலை தோல் வந்து கரடுமுடா இருக்கு, இது வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அப்படியே இந்த பட்டையை மட்டும் உரிச்சு எடுப்பாங்கங்க. இதை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மசாலா பொருள்ல முள் பட்டையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முழுசா போடுவாங்க. இந்த சுருள் பட்டையை வந்து வறுத்து அப்படியே மசால் பொடி அரைப்பாங்கல்ல, அதுக்காக யூஸ் பண்ணுவாங்கங்க. இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா சூப்பராக இனிப்பா இருக்கும். இது எல்லாமே இந்த சின்னமம் அப்படின்னு சொல்றதான். அதாவது பிரியாணி இலை, பட்டை, நார்மல் பட்டை, சுருள் பட்டை எல்லாமே அந்த பிரியாணி இலை மரம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து எடுக்கிறதாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்ல 100 கிராம் கொடுக்குறோங்க. இதே சுருள் பட்டை தாங்க, சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கே நல்லா இனிப்பா இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்ல இருக்கும். அதுலேயே நிறைய பட்டையில இருக்குங்க. இதுல வந்து சிலோன் பட்டைலாம் சில இருக்கும். இதெல்லாம் ரொம்ப மெல்லிசா இருக்கும். இது நம்ம நான் கொடுக்குறது வந்து நார்மல் பட்டை. இதெல்லாம் வந்து கேரளால அதிகமாக உற்பத்தி ஆகிறது, நம்ம ஊர்ல உற்பத்தி ஆகிறது. அந்த மெல்லிசா இருக்கிற பட்டை வந்து நம்ம ஊர்ல இருந்து ரொம்ப கம்மி தான். அதை வந்து இம்போர்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து நார்மல் பட்டை தாங்க கொடுக்குறோம். இது வந்து உங்களுக்கு 100 கிராம் வந்து வருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தெரியுதுங்களா? இதாங்க கஸ்கஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா கஸ்கஸ்ல வந்து நிறைய முரண்பாடு இருக்கு. இது வந்து என்னால ஒரிஜினல் கஸ்கஸ் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியல. எதனாலனா ஒரிஜினல் கஸ்கஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெள்ளை கலரா இருக்கும், கருப்பு வெள்ளையா இருக்கும். அதை வந்து அப்படி மென்னும் அப்படின்னா பாலா வரும். இதை வந்து ஆக்சுவலா கேரளா கசகசா அப்படின்னு சொல்றாங்க, இல்லைன்னா ஃப்ரைடு கசகசா அப்படின்றாங்க. சிலர் வந்து கீரை விதை அப்படின்னு சொல்லி பல பேர்ல அழைக்கிறாங்கங்க. ஆனா நம்ம இதை தான் கொடுக்குறோம். ஆனா நானும் நிறைய இடத்துல விசாரிச்சு பார்த்துட்டேன். நீங்க 10 ரூபா மசாலா பாக்கெட் வாங்குனீங்க அப்படின்னா இந்த கீரை விதை தாங்க போட்டு கொடுக்குறாங்க. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குறது வந்து கிலோ 250 ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இந்த பேக்ல நம்ம கொடுக்குறது வந்து பாத்தீங்கன்னா இந்த கசகசா வந்து 100 கிராம் வந்து உங்களுக்கு கொடுக்குறோங்க. ஸோ பாருங்க, இதே தாங்க ப்ராடக்ட். ஏன்னா சிலருக்கு வந்து ப்ராடக்ட் மேல என்னடா அப்படின்னு சொல்லி யோசனை வரும். எப்பயுமே நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்ட் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் வந்து வருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இதுதாங்க கல்பாசி அப்படின்னுவாங்க. மரப்பாசி, கல்பாசி, என்ன வேணாலும் சொல்லலாம். இது உண்மையில ஒரு சத்தான பொருளுங்க. ஏன்னா இது உற்பத்தி ஆகுற இடம் வந்து மரங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு மேல வந்து ஒரு ஒட்டி ஒரு தாவரம் வளரும், ஒரு பாசி புஞ்சைன்னு கூட சொல்லலாம். அது வந்து காஞ்சதுக்கு அப்புறம் எடுக்கக்கூடியதான் இந்த கல்பாசி. ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த பேக்ல நான் கொடுக்கறது வந்து உங்களுக்கு 100 கிராம் வந்து வருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம கொடுக்குற மூணே மூணு பொருள் தாங்க 50 கிராம். ஒன்று வந்து ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, இன்னொன்று வந்து இலை. மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா 100 கிராம் தான் வரும். ஸோ இதெல்லாம் மார்க்கெட்ல வந்து இந்த அளவுக்கு தெளிவாக கிடைக்காதுங்க. ரொம்ப இதோட கட்டையை போட்டு விடுவாங்க. ஆனா நம்மளாம் அப்படி கிடையாதுங்க. ஃபுல்லா எடுத்துட்டு பெரிய பெரிய கட்டையெல்லாம் எடுத்துட்டு இந்த பாருங்க ஃபுல்லா இலையா தான் கொடுப்போம். இல்லைன்னா அதோட மண்ணு மாதிரி இருக்கும், அதையும் சிலர் கொடுப்பாங்க. ஆனா நான் அதையும் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு சலிச்சுட்டு இதை தாங்க கொடுக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் கிடைக்குங்க. ஸோ ஹோல்சேல்ல பாத்தீங்கன்னா இது மார்க்கெட்டோட விலை வந்து 600 ரூபாய்க்கு மினிமம் குறையாம இருக்கு. அதுக்கு மேல தாங்க கிடைக்கும். தரத்தை பொறுத்து வந்து டிஃபரன்ஸா இருக்கும். இது நமக்கு 100 கிராம் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அடுத்து என்ன ப்ராடக்ட் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது கடைசியா இருக்கிறது பிரியாணி இலைங்க. ஸோ பிரியாணி இலையை பொறுத்தவரை நான் சொல்லியிருப்பேன், பிரியாணி இலை, பட்டை, சுருள் பட்டை எல்லாமே ஒரே மரத்துல விளையக்கூடியதாங்க. பாருங்க, என்னதான் நான் வந்து ஒரிஜினல் பிரியாணி இலை ரெடி பண்ணாலும் என்னால இடன இலையும் சிலது மிக்ஸ் ஆயிருங்க. நான் மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா நான் வந்து மொத்தமா எடுக்கிறது மரத்துல இருந்து பறிச்சு எடுக்கிறப்ப இந்த மாதிரி ஃபில்டர் பண்ண மாட்டோம். என்னென்ன மரம் கிடைக்குதோ மொத்தத்துல எல்லாத்தையும் எடுத்துருவோம். ஆனா அதுல இருந்து நான் இந்த மாதிரி இடன இலையை மட்டும் தனியா எடுத்துட்டு சின்ன இலைகள் மட்டும் பிரியாணிக்கு யூஸ் பண்ற இலைகள் மட்டும்தான். ஆனா இயற்கையாவே இந்த ஓட்டை உடசல்லாம் இருக்கதாங்க செய்யும். ஏன்னா அதெல்லாம் நம்மளால ஃபில்டர் பண்ண முடியாது. என்ன காரணம்னா உங்களுக்கு ஒரு இயற்கையா பூச்சி இதெல்லாம் வந்து மரத்துல தாக்க தான் செய்யும். அதுதான் இது. ஆனாலும் நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா பூச்சி மருந்து அடிச்சு தான் கொடுக்கணும். அது உணவே இருக்காதுல்ல. அதனால இதெல்லாம் வந்து நான் தான் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா. விஷுவல் குவாலிட்டி என்னால வந்து கண்டிப்பா சப்ளை பண்ண முடியாது. ஏன்னா இயற்கையா விளையிறது எல்லாமே இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் இல்லாம பூச்சி மருந்தெல்லாம் தெளிச்சு கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான கிரேட்ல கொடுக்கலாம். ஆனா அது நம்ம பண்றது கிடையாதுங்க. ஸோ நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த 12 பொருளை தான் நான் வந்து உங்களுக்கு 1299 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஏன்னா 2 நம்பர் கொடுத்துருப்பேன். மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், கீழே இருக்க நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி ஒரு லேண்ட் விஷயமா இருந்தாலும் சரி எதுனாலும் நீங்கள் கேட்கலாம். மேக்ஸிமம் மேலே வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் அதிலேயே உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு தேவையில்லை உங்கள் நண்பர்களுக்கு, ஏன்னா சமையல் பொருள் எல்லாருக்குமே தேவையான ஒன்று. அப்போ உங்கள் நண்பர்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக தேவையாக இருக்கும். அப்படின்றப்போ ஒரு நல்ல தரமான பொருள் வந்து வாங்கினாங்க அப்படின்றது கண்டிப்பாக ஒரு திருப்தியாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த பொருளை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, ஏதாவது தரக்குறைபாடு இருக்கு, ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கு, இல்லை சரியில்லை அப்படின்றதாலும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு நீங்க செப்பரேட்டா சொல்றதை விட, ஏன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க இது ஒரு தரமான பொருளா. எப்பயுமே ஒருத்தர் நம்ம வந்து ஒருத்தர் ஒரு பிசினஸ் உருவாக்கணும் அப்படின்னா மக்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த பொருள் நல்ல பொருள் இவங்ககிட்ட வாங்கலாம் அப்படின்றத கண்டிப்பா சொல்லணும். அந்த மாதிரி நீங்க சொன்னீங்க அப்படின்னா தரமான பொருள் நாங்க கொடுக்குறோம் அப்படின்றத கண்டிப்பா ஃபார்வர்ட் பண்ணுங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களால முடிஞ்ச பெஸ்ட் வந்து சர்வீஸ் வந்து நாங்க கண்டிப்பா பண்ணுவாங்க. தரமான பொருள் நாங்க கண்டிப்பா என்னைக்கும் கொடுப்போம். இந்த பொருள் எல்லாத்துலயுமே சின்ன சின்ன மாற்றங்கள் வரதான் செய்யும். ஏன்னா காலநிலை சூழ்நிலை ஏற்ற மாதிரி பொருளோட தரம் வந்து மாறும். பட் வந்து நான் உணவுப் பொருள், அதாவது கலப்படம் அப்படின்ற விஷயம் இருக்காது. விஷுவல் குவாலிட்டியில சின்ன சின்ன மாறுதல் வரதாங்க செய்யும். அதை நான் ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பா ஒரு வித்தியாசமான தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.